கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க்கு நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே 31வது வசனம். அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசிரியராலும் வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு 3 நாட்களுக்கு பின்பு உயிர்த்தெழுந்திருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு போதிக்க தொடங்கினார். எனது அன்பு இறைமக்களே, மார்க்கு நற்செய்தியாளர் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்துக்கு முன் அறிவிக்கின்ற இந்த வாசகம் சீடர்களுக்கு. ஏன் இந்த வசனத்தை இன்றைய நாளிலே இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன் என்று சொன்னால், இன்றைய நாளிலே இந்த 2025ஆம் ஆண்டின் உபவாச நாட்கள் இந்த நாளிலே சாம்பல் புதன் கிழமையாக இது துவங்குகிறது. நமக்கு தாய் சபையாக விளங்குகின்ற கத்தோலிக்க திருச்சபை இது இந்த நாள் திருநீற்று புதன் என்று குறிப்பிடுவார்கள். அவர்கள் ஆராதனையிலே அந்த சாம்பலை நெற்றியிலே சிலுவையில் அறைவதும் வரைந்து கொள்வதும் மற்றவர்களுக்கு அதை மேலே தூவதும் இப்படியாக திருச்சபையிலே கடைபிடிப்பது உண்டு. அந்த சாம்பல் எங்கிருந்து வருகிறது என்றால், கடந்த ஆண்டிலே குருதோலை ஞாயிறன்று பயன்படுத்தப்பட்ட சிலுவையாக செய்து அவரவருடைய வீட்டிலே வைத்திருந்து அதை சாம்பலாக்கி இந்த வருடத்திலே இந்த சாம்பல் புதனிலே அதை பயன்படுத்துவது வழக்கம். அந்த சாம்பல் எதை குறிக்கிறது என்றால், அது மனமாற்றத்தை குறிக்கிறதாக பார்க்கிறோம். இன்று நாளிலே துவங்குகின்ற இந்த உபவாசம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் வனாந்திரத்திலே இருந்ததை அந்த அடிப்படையிலே நாமும் இந்த 40 நாள் உபவாசம் என்று துவங்கி 46வது நாளிலே உயிர்த்தெழுதல் திருநாளை நாம் கொண்டாட இருக்கிறோம். அதன் அடிப்படையிலே இந்த வாசிக்கப்பட்ட வசனம் இயேசு கிறிஸ்து பல பாடுகள் படவும் மூப்பரால் வஞ்சிக்கப்படவும் குற்றம் சாட்டப்படவும் அவர் மரிக்கவும் 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்திருக்கவும் என்று சீடர்களுக்கு முதல் அறிவிப்பை முன்னறிவிப்பை செய்கிறார். இந்த 40 நாட்களிலே அவருடைய பாடுகளை நாம் நினைவு கூறவும், அவருடைய நிந்தைகளை நாம் நினைவு கூறவும், சிலுவை காட்சிகளை நினைவு கூறவும், உயிர்த்தெழுதலை நாம் நினைவு கூறுவோமாகவே இந்த 40 நாள் நமக்கு முன்னோடியாக அமைகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த 40வது நாள் இந்த சாம்பல் புதன் அன்று நாம் குடும்பமாக இந்த உபவாசத்தை தொடங்குவோம். அதிக ஆடம்பரத்தை குறைத்துக் கொள்வோம். நிகழ்வுகளை கலந்து கொள்வதிலே குறைத்துக் கொள்வோம். நம்மளால் இயன்ற அளவுக்கு தன்னை வருத்தி கொள்ளுவோம். கடவுள் ஜெபத்திலே நம்மை நடத்தவும், திருமறையில நடத்தவும், அதை சிந்திக்கவும், ஆண்டவரை கிட்டி சேரவுமே இந்த நாட்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட வார்த்தையிலே சிந்தனை நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.